இந்தாங்க மாமா காஃபி.
ஆ குடுமா. அப்புறம் லக்ஷ்மி, நேற்று அர்ஜுன் வந்து பேசினா என்னன்னா, பிள்ளைங்கள வீட்டில் லீவ்ல இருக்காங்க இல்லையா, அதனால எல்லாரையும் ஒரு ஒரு கிளாஸ்க்கு சேர்த்தி விடலான்னா அப்போதான் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னான். அதான் என்ன பண்ணலாம், சேர்த்தி விடலாமா?
ஆமாங்க, நேற்று என்கிட்டயும் அர்ஜுன் சொன்னான். நான் ஃபஸ்ட்டு வேணான் தாங்க சொன்னேன். ஆனால் சரண்யா பாவம் பெரிய பிள்ளையாயிட்டா. அவளும் அடுத்து 11வது 12வது போக போகிறா இல்லைங்க. கம்ப்யூட்டர் குரூப்பு தான் என்னமோ எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவள் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் கிளாஸ் போனான்னா அவள் திருப்பியும் ஸ்கூலுக்கு போகிறப்ப அவளுக்கு நல்லா இருக்கும்லங்க. அர்ஜுன் படித்த பையன், அவன் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்கும். அவளை சேர்த்தி விடலாம். ஆனால் இந்த சின்ன குட்டியை தான் டான்ஸ் கிளாஸில் சேர்த்தி விடுறேன்னு சொல்கிறான். எனக்கு என்னமோ அதுதாங்க சரியாக படவே இல்லை.
ஆமாம்மா, என்கிட்டயும் சொன்னான். எனக்கும் அதுதான் சரியா படல. ஆனா அவன் என்ன சொல்றான்னா, பொட்ட பிள்ளைங்க எவ்வளோ அச்சீவ் பண்றாங்க, நீங்க என்னன்னா இப்படி பண்றீங்கன்னு சொல்லி என்னையே கேட்டான். அதான் சரி முதல்ல ஒரு 2-3 நாளைக்கு போகட்டும், எப்படி இருக்குன்னு எல்லாம் விசாரிச்சு பார்க்கலாம். நல்ல இடமா இருந்தா அனுப்பலாம், அப்படி இல்லைன்னா வேண்டாம்.
ம் சரிங்க சரிங்க. அங்கே வெயில் ஏறிட்டே இருக்குது, போய் துணி துவைக்கணும். நம்ம ரூம்லேருந்து துணி எடுத்துகிட்டு போகலான்னு தான் வந்தேன். சரிங்க, நான் போய் வேலையை பார்க்குறேன்.
சரி லட்சுமி, நீ போய் பாரு போ.
அண்ணா அண்ணா.
அட உள்ள வாப்பா அர்ஜுன், ஏன் வெளியே நின்று கூப்பிட்டுட்டு இருக்கேன், உள்ள வா. என்னப்பா அர்ஜுன், எங்க ரூம்குள்ள வரத்துக்கு என்னமோ வெளியாள் மாதிரி நின்னு பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கேன், உள்ள வரலாம்ல, வாப்பா வந்து உட்காரு.
இல்லைண்ணா, நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியலல்ல, எப்படிண்ணா கேட்காம வர்றது? அதான் அண்ணா, நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கீங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரிப்பா உட்காரு, நான் ஃப்ரீ தான், காஃபி தான் குடிச்சிட்டு இருக்கேன், உட்காரு.
சரிங்க, அப்போ நான் கிளம்புறேன்.
அண்ணி அண்ணி இருங்க, உங்ககிட்டயும் சேர்ந்து தான் அண்ணி பேசணும்.
அப்படியாப்பா, சொல்லுப்பா.
சொல்லுப்பா அர்ஜுன், ஏதோ பேசணும்னு சொன்ன, வந்ததுல இருந்து அமைதியாவே இருக்க, என்ன விஷயம்ப்பா?
அது வந்து அண்ணா, அதுதான் உங்ககிட்ட கேட்கணும், எப்படி கேட்கறதுன்னு தயக்கமா இருக்கு.
எங்ககிட்ட கேட்கறதுக்கு உனக்கு என்னப்பா தயக்கம், கேளு.
அது வந்து அண்ணி, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல. நீங்க தான் நினைப்பீங்களோன்னு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இருந்தாலும் எனக்கு ஆசையா இருக்கனால தான் கேட்கலான்னு வந்தேன். அது
என்னப்பா அர்ஜுன், எங்ககிட்ட கேட்க உனக்கு தயக்கமாக இருக்கா? என்னன்னு நான் சொல்லட்டுமா? எந்த ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்க?
அண்ணி,
என்னடா, நாம் இவகிட்ட எதுவுமே சொல்லலையே, இவளுக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியோ?
அது அண்ணி, ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்? நானும் இதை பத்தி எதுவும் சொல்லல. அனுக்கே என்ன எதுவும் விஷயம் முழுசா தெரியாது அண்ணி. அவளுக்கே நான் சர்ப்ரைஸா தான் வச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்களும் உங்கள் வயசை கடந்து தான்ப்பா வந்திருக்கோம். அது இந்த காலத்து பிள்ளைங்க எப்படி இருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? சரி, எந்த ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்க? ஊட்டியா கொடைக்கானலா?
சூப்பர் அண்ணி, நான் எதுவுமே சொல்லலை. ஆனாலுமே நான் என்ன பேச வந்திருக்கேன்னு வரையும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு பாருங்களேன். நான் கொடைக்கானல் தான் அண்ணி பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னும் அனு கிட்ட சொல்லவே இல்லை. அவளுக்கு கொடைக்கானல் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசையா. ஒரு டைம் டைரியில் எழுதி வச்சிருந்தது நான் படித்தேன். அதான் அண்ணி அவளை சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன். அவளுக்கே இன்னும் தெரியாது. நான் எங்கேயோ பிளான் பண்ணுறேன்னு மட்டும் தெரியும். ஆனால் எந்த ஊருன்னெலாம் நான் சொல்லலை. நீங்களும் எதுவும் சொல்லிடாதீங்க அண்ணி.
சந்தோஷமாக போயிட்டு வாங்கப்பா. உன் பொண்டாட்டியை நீ வெளியில் கூட்டிகிட்டு போகிற, இதுக்கு எதுக்கு பயந்துக்கிட்டு இருக்க? அம்மாவும் அம்மா அண்ணா அண்ணிங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாதான் நீ போகணுன்னு இருக்கா என்ன? உன்னோட பொண்டாட்டியை நீ கூட்டிகிட்டு போகிற, நீ சந்தோஷமாக போயிட்டு வா, சரியா?
என்னண்ணா அண்ணி ஓகே சொல்லிட்டாங்க, நீங்கள் எதுவுமே சொல்லலையே.
என்னப்பா அர்ஜுன் புதுசா கேக்குற? உங்க அண்ணி ஒரு விஷயத்த சரின்னு சொல்லிட்டா நான் என்னைக்கு மறுத்து பேசியிருக்கேன்? அவளே பெர்மிஷன் கொடுத்தாச்சு, அப்புறம் என்ன, போயிட்டு வா ஜாலியா. ஆனா நான் வேணா உனக்கு ஒரு சஜஷன் சொன்னா கேட்டுப்பியாப்பா?
சொல்லுங்கண்ணா.
இல்ல அர்ஜுன், எனக்கு புரியுது உங்களுக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு பேரும் தனியா வெளியே போயிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா உங்க கூட தானப்பா சந்தோஷ்க்கும் பிரியாக்கும் கூட கல்யாணம் ஆச்சு. அவங்களையும் முடிஞ்சா ஒரு வார்த்தை கேட்டு பாருங்களேன். அவங்களையும் கூட்டிட்டு போனீங்கன்னா ஒரு பேச்சு துணைக்கு ஏதாச்சும் ஆளுங்க இருப்பாங்கல்ல உங்களுக்கு. அதுவும் உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும்தான். ஜஸ்ட் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுப்பா, அதனாலதான் சொல்றேன். உனக்கு வேண்டாம்னா நீ அதை பத்தி யோசிக்க வேண்டாம். என்னோட விருப்பத்தை நான் சொன்னேன், அவ்வளவுதான்.
அண்ணா இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்னண்ணா இருக்கு? உங்களுக்கு தானா ஒரு விஷயம் தெரியல. இது பிளான் பண்ணது என்னமோ நான் கிடையாது, பிளான் பண்ணது என்னமோ சந்தோஷம் பிரியாவும் தான். அவங்க பிரியா வீட்டுக்கு போயிருந்தப்ப அவங்க அப்பா கேட்டாராமா எங்கேயும் ஹனிமூன் போகலையான்னு சொல்லிட்டு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பிளேஸை செலக்ட் பண்ண சொல்லி போக சொன்னாங்க போல. இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சிருக்காங்க, எங்க ரெண்டு பேரையும் கூட கூட்டிட்டு போலான்னு அவங்க தானா பிளானே சொல்லி கூட போறோமே. பிளான் பண்ணது ஃபுல்லா அவங்க தானா. ஸோ 4 பேரும் சேர்ந்து தானா போலான்ட்டு.
அப்புறம் என்னப்பா, சந்தோஷமா போயிட்டு வாங்க. என்னைக்கு கிளம்புறீங்க?
அது வந்து அண்ணா 1 வீக் லீவ் போட்டிருக்கோம். அதான் ஞாயிற்றுக்கிழமை கிளம்புற மாதிரி இருக்கும்.
அப்போ சரி, போயிட்டு வாங்க.
Thank you so much அண்ணா. நான் கூட உங்ககிட்ட கேட்காமே ஒரு முடிவு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டேனா. இருந்தாலும் என் மனசில் ஏதோ நெருடலாக இருந்துக்கிட்டே இருந்தது, உங்ககிட்ட சொல்லவே இல்லைன்னு. அதான் கேட்டுட்டேண்ணா. இப்போ நீங்கள் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது.
இங்க பாருப்பா சந்தோஷ், உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க ரெண்டு பேரும் மெச்சூர்ட் ஆயிட்டீங்க. இனிமே உங்களோட லைஃப்ல நடக்க வேண்டிய எல்லா விஷயத்தையும் எல்லா டிசிஷனையும் நீங்க தான் எடுக்கணும். இது நாங்க கூட்டு குடும்பமா இருக்கனால எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனா சொன்னா போதுமே தவிர எங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும்னு இல்லப்பா. நீங்க அவங்க அவங்க லைஃப்பை நல்லா சந்தோஷமா வாழுங்க, அவ்வளோதான். நாங்க எதுக்கும் தடையா இருக்க மாட்டோம், புரியுதா? போயிட்டு வாங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்க.
ஸோ இன்னைக்குன்னு பார்த்து பஸ்ஸே வரல. நானும் 2 ஹவர்ஸாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது? யாருமே பஸ் ஸ்டாப்லேயும் காணுமே. பஸ் இன்னைக்கு வருமா வராதானும் தெரியல. ஏதாச்சும் கேப் புக் பண்ணி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா நெட்வொர்க்கும் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணுறது? வீட்டிலேருந்து யாரையாச்சும் வர சொல்லலானாலும் கஷ்டம். வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. அர்ஜுனும் ஆஃபீஸில் இருப்பானே. என்ன பண்ணுறது? அவனுக்கே ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பார்க்கலாமா?
ஷோ, எனக்கு வேற ரெஸ்ட் ரூம் போகணும். எவ்வளோ நேரமாக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாச்சும் ஆட்டோ வந்தால் கூட பரவாயில்ல வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா தெரிஞ்சவங்களும் யாருமே வரமாட்டேன்றாங்க. அப்பயும் ஷர்மி சொன்னா வீட்டில் ட்ராப் பண்ணுறேன்னு. நான் தான் கேட்கல, பஸ் ஸ்டாப்பில் விட்டுருங்க நானே பஸ்ஸில் போயிடுறேன்னு சொன்னேன். ஷோ, இல்லைன்னா அவ கூட போய் ஊர் உள்ள வரையும் இறங்கி இருந்திருக்கலாம்.
ஏய் ஹாய் ஐஷு, இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஹாய் அரவிந்த், நானும் என் ஃப்ரெண்டும் கொஞ்சம் இங்கே வெளியே வந்து மீட் பண்ணோமா, அதான் நானும் ரொம்ப நேரமாக வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அரவிந்த். இன்னும் எந்த பஸ்ஸுமே வரல. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டே இருக்கேன்.
அது ஒன்றும் இல்லைங்க, இந்த வழியில் ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால பஸ் எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி விட்டுருக்கோம். அதனால தான் இந்த ஏரியாவில் எந்த பஸ்ஸும் வந்திருக்காது. நீங்கள் கேப் மாதிரி எதாவது புக் பண்ணியாச்சும் வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. எவ்வளோ நேரமாக இருக்கீங்க?
அது என்னன்னா அரவிந்த், நான் ஒரு 2 ஹவர்ஸாக இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கேப் புக் பண்ணலான்னா இதில் நெட்ஒர்க் ப்ராப்ளமாக இருக்குது. அர்ஜுனுக்கு கால் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அவன் வேறு ஆஃபீஸில் இருப்பானா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் அரவிந்த் அப்படியே நின்றுட்டே இருக்கேன்.
என்னாச்சுன்னு தெரியலையே, ரொம்ப பதட்டமாக இருக்க மாதிரி இருக்கா. எப்பவும் நம்மளை பார்த்தா ஒரு சின்னதாவாச்சும் ஸ்மைல் பண்ணுவா. இன்னைக்கு என்னாச்சு, ஏதோ ஒரு மாதிரி இருக்காளே, ஏதா ப்ராப்ளமாக இருக்குமா? அப்படியா ஐஷு, சரி வாங்க, நான் வீட்டுக்கு தான் போகிறேன். நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் என் கூட வரலாம்.
ஓ சூப்பர் அரவிந்த், வீட்டுக்கு தானே போகிறீங்க? ஓகேப்பா, நானும் உங்கள் கூட வரேன்.
சரி வாங்க போகலாம். என்னவா இருக்கும், ஏன் ஒரு மாதிரியா இருக்கா? கேட்கலாமா? இல்லை வேண்டாம்.
ஸோ எனக்கு வேறு ரெஸ்ட் ரூம் போகணுமே. இப்போ இவர்கிட்ட எப்படி சொல்கிறது? சொன்னால் தான் ஏதாச்சும் ஷாப்பில் நிறுத்தினார்னா கூட போய்க்கலாம். இவர்கிட்ட எப்படி சொல்கிறது? வீட்டுக்கு போக வேறு 45 மினிட்ஸ் ஆகும் இங்கேருந்து. ஸோ சரி, கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான்.
ஐஷு என்னப்பா ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க, போகலாம் வாங்க. ஏதாச்சும் ப்ராப்ளமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அரவிந்த், போகலாம். என்ன அரவிந்த், எதுக்கு காஃபி ஷாப்பில் நிறுத்தியிருக்கீங்க? வீட்டுக்கே போகலாமே.
அது ஒன்றும் இல்லை ஐஷு, இன்னும் வீட்டுக்கு போக எப்படியும் 1/2 an hour ஆகும். நம்ம ரெண்டு பேரும் ஒரு காஃபி இல்லைனா டீ குடிச்சிட்டு போகலாமே. நீங்கள் உள்ளே போங்க, நான் பைக் பார்க் பண்ணிட்டு வரேன்.
அப்படியா? சரி.
<laughs> ஐஷு ஒரு தயக்கமும் வேண்டாம், இது பெரிய கடை தான்ப்பா, உள்ள ரெஸ்ட் ரூம்லாம் இருக்கும். நீங்கள் போங்க, நான் பைக் பார்க் பண்ணிக்கிட்டு வரேன். ஓகே? இப்போதான்ப்பா இவன் மூஞ்சில சிரிப்பே வருது. பாவம், வாயை திறந்து சொன்னா என்ன, நான் என்ன பண்ணிட போறேன்? சரி, என்னதான் இருந்தாலும் ஒரு பையன்கிட்ட சொல்லணும்னா கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்திருக்கும். <laughs>
எப்படி இவர் கரெக்டாக நிறுத்தினாருன்னு தெரியலையே. ஆனால் பரவாயில்ல, ரொம்ப thanks Aravind.
என்ன ஐஷு, எதுக்கு thanks? Tea coffee குடிச்சிட்டு போலான்னு சொன்னனே அதுக்கா?
நான் எதுக்கு thanks சொன்னேனே உங்களுக்கு தெரியாது அப்படி தானே? நீங்கள் இங்கே டீ காஃபி குடிக்க வரலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்காக தான் நீங்கள் இங்கே வண்டி நிறுத்துறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ரொம்ப ரொம்ப thanks Aravind. எவ்வளோ கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருந்தேன்னு தெரியுமா? ஆனால் நீங்கள் என் ஃபேஸை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டிங்கல்ல, ரொம்ப தேங்க்ஸுங்க.
அட, இதில் என்னங்க இருக்கு? சரி, என்ன சாப்பிட்லாம்? Tea, coffee, ice cream, juice என்ன சாப்பிட்றீங்க?
வெயில் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் எனக்கு ஒரு லெமன் ஜூஸ் போதும்.
Okay
Sir, order please.
2 lemon juice.
Okay sir.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ.
என்னடா மச்சான், வந்ததுலேருந்து ஏதோ பேசணும்னு சொல்லிட்டே இருக்கீங்க, எதுவுமே பேச மாட்டேன்றீங்க. என்னாச்சு, ஏதோ ப்ராப்ளமா?
அது ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு முடிவு எடுக்கணும். அதான் உங்கள் எல்லார்கிட்டேயும் கூட ஒரு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டுட்டு எடுக்கலான்ட்டு யோசனையாக இருக்குது. அதான் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியலண்ணா. என்ன பிரியா, எங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னப்பா சொல்லுங்கள்.
அது என்னன்னா, நானும் பிரியாவும் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்டா. கையில் நாங்களே சட்டப்பூர்வமாக தத்தெடுத்துக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
என்னடா சொல்ற?
பிரியா, உண்மையாக நீங்கள் மனசாக தான் இந்த முடிவு எடுத்திருக்கீங்களா? ஆமானு, நான் ரொம்ப மனப்பூர்வமாக தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். என்னன்னா, நேற்று நம்ம பார்ட்டிக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தோம்ல, பார்த்தா கையில் எப்படி தெரியுமா கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சானோ. அதனால தான் அவங்க பொண்ணாக நினைக்க கூட மாட்டேன்றாங்க. அப்புறம் அவங்க ஹஸ்பண்டோட பொண்ணுங்கிறனால சும்மா அவளை அவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க. எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு அவள் லைஃபே ஸ்பாயில் ஆகுது. அதான் நாங்கள் மாமா கிட்ட பேசி அவர் ஒத்துப்பாரான்னு எனக்கு தெரியாதானோ. கண்டிப்பாக ஒத்துக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இருந்தாலும் எப்படியாச்சும் அவரை கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம். அதான் நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க? பிரியா, நான் உண்மையாக சொல்லட்டுமா? இது யாருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை பிரியா. ஆனால் நீங்கள் எடுத்த டெசிஷன் எனக்கு 100% ஓகே. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு பிரியா. ஒரு முறை நானே கண்ணார பார்த்துருக்கேன். போய் அவங்கக்கிட்ட நான் கேட்டதுக்கு கூட அவங்க ரொம்ப கேவலமாக என்னை பேசி அனுப்புனாங்க. ஆனால் என்னால் அப்போ எதுவுமே செய்ய முடியல. அதுக்கப்புறம் மாமா ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் கூட நான் சொன்னேன் கையில் இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்கன்னு. அவர் போய் சண்டை போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க. திரும்பவும் அவர் ஊருக்கு போனதுக்கப்புறம் திரும்பியும் பழையபடி அவளை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதான் இப்போ நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு கரெக்டு தான். ஆனால் இதுக்கு மாமா ஒத்துப்பாரான்னு தான் எனக்கு தெரியாது. ஏன்னா மாமாக்கு கையில தவிர யாருமே கிடையாது. அவங்க பேருக்கு தான் அவங்க கூட இருக்காங்க. ஆனால் கையில் இல்லைன்னா அவங்களுக்கு கூட இருக்கவே முடியாது.
எப்படி மாமா எடுத்துப்பாருன்னு தான் பிரியா எனக்கு தெரியல. மற்றபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்ப்பா. கயலோட லைஃப் நல்லா இருக்கும்.
ஆமா மச்சான், அனு சொன்னது கரெக்டு தான். நானே எத்தனை முறை பார்த்துருக்கேன். நீ இல்லாத டைம் எத்தனை முறை நம்ம வீட்லயே அவளை இருக்க வச்சிருக்கோம் தெரியுமா? ஒன்றும் இல்லடா மச்சான், ஒன்று பண்ணலாம். நாளைக்கு நானும் உன் கூட வரேன். நம்ம ரெண்டு பேரும் போய் அண்ணா கிட்ட உட்காந்து புரிய வச்சு பேசலாம். கண்டிப்பா அண்ணா ஒத்துப்பாருடா. என்னதான் இருந்தாலும் சட்டப்பூர்வமா மட்டும்தானே நீங்க அம்மா அப்பாவா இருக்க போறீங்க. ஆனா அவளுக்காக அது அவர் தானே அப்பா. ஸோ வாய் நிறைய அவர் அப்பான்னு தானே கூப்பிட போறா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ணா அதெல்லாம் ஒத்துப்பாரு. வா, நாம நாளைக்கு போய் பேசிட்டு வரலாம். சரிடா, நீயும் வரேனா கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கும். அண்ணா கிட்ட பேசி புரிய வைக்கிறதுக்கும் நல்லா இருக்கும்ல, அதான்.
அப்புறம் அனு நம்ம வீட்டில் எல்லாம் ஏதாவது சொல்லுவாங்களா? அட நீங்கள் வேற பிரியா, இதை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னு வைங்க, நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் முதல்ல சந்தோஷப்படுவாங்க. எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் இதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாதீங்க, வாங்க.
ஆமாடா, சரி வா, நாம போய் எல்லார்கிட்டயும் பேசிட்டு சாப்பிடலாம் வாங்க.
அதெல்லாம் பரவாயில்ல, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வீட்டில் போய் செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம்.
அட என்னம்மா பிரியா, இதுவும் உன்னோட வீடு தான். என்ன எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து சாப்பிடலாம் வாங்க. கையிலும் கீழே விளையாடிட்டு தானே இருக்கா, பாவம் அவ இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடட்டும். வாங்க எல்லாரும் கீழே போலாம். நல்லா சாப்பிட்டு இன்னைக்கு இங்கே தங்கிட்டு போங்க, சரியா? வாங்க. டேய் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சாப்பிட்டு வேணா போறோம், தங்கெல்லாம் முடியாது. பக்கத்துல இருக்க வீட்டுக்கு இங்க தங்க முடியுமா? கயல் வேணா இங்க இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேய் மச்சான், நீ எதுக்கு இப்படி சொல்றேன்னு எனக்கு புரியுதுடா. டேய் சும்மா இருடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா, வாங்க வாங்க சாப்பிட போகலாம். சும்மா நாங்கள் ரெண்டு பேரும் 1000 பேசிப்போம், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ல முடியுமாமா? வாங்க போகலாம்.
என்னையா பாலா குடிக்கிற?
ஆமாம்மா, நீங்க குடிக்கிறீங்களா? ராதிகாவை கொண்டு வர சொல்லட்டுமா?
இல்லையா, எனக்கு என்னமோ இன்னைக்கு பால் குடிக்கணும்னே தோணலை. நான் தான் அவகிட்ட வேண்டான்னு சொல்லிட்டேன். சரி, உனக்கு வேலைலாம் எப்படிப்பா போகுது?
இதுல என்னம்மா இருக்கு, சூப்பரா போகுது. ஏன்?
இல்லைப்பா, வீட்டுக்கு வந்தே 15 நாள் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்க. அதான்ப்பா கேட்டேன், வேலைலாம் எப்படி போகுது, ஏதாச்சும் நிறைய கஷ்டமாக இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன்ப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எப்பயும் போல தான் போயிட்டு இருக்கு.
ஏப்பா, உங்கள் மேனேஜர் கூட 2 மாதம் அங்கே வந்து வேலை பாருங்க, அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துறேன்னு தானப்பா சொன்னாங்க. இப்போ நீ அங்கே வேலைக்கு போய் 6 மாதம் ஆச்சு, என்னப்பா இன்னும் இந்த ஊருக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க? உன்னை பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்குப்பா. 15 நாள் 20 நாளைக்கு ஒரு முறை வந்துட்டு போகிற, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என் புள்ள கூட இருக்க மாதிரியே தெரிய மாட்டேங்குது. இங்கே மாற்றிட்டு வந்துடலாம்லப்பா.
அட ஆமாம்மா, நானும் கேட்டிருக்கேன். இன்னும் ஒரு 2 மாசத்துல மாத்தி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மாத்தி கொடுத்துருவாங்கம்மா, கவலைப்படாதீங்க, வந்துருவேன் இங்கே.
அப்படின்னா சரிதான்ப்பா. ஐயோ, என் பேரன் அழுவுறானாட்டு இருக்குது. இந்த ராதிகா என்னதான் பண்ணிட்டு இருக்கா? ஏ ராதிகா, சொல்லுங்க அத்தை, என்ன வேலை பண்ணிட்டு இருக்கா அப்படி உள்ள? அத்தை பாத்திரம் இருந்தது கழுவிட்டு இருந்தேங்க அத்தை. சொல்லுங்க அத்தை, ஏதாச்சும் வேணுமா? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம். அங்கே பாரு, என் பேரன் அழுதுட்டு இருக்கா, சத்தம் கேட்குதா இல்லையாடி உனக்கு? போய் அவனை பாரு போ, புள்ளைய முதல்ல பாரு. அதை விட்டுட்டு பாத்திரம் கழுவுறேன் வீட்டை கழுவுறேன்னு போ.
ஆ சரிங்க அத்தை, போகிறேன். என்ன புள்ளையோ தெரியலப்பா இவ. இங்கே பார்த்தல, உன் பையன் தான் அழுதுகிட்டே இருக்கான்ல, போய் புள்ளைய கவனிக்கணும்னு இருக்கா. அதை விட்டுட்டு பாத்திரம் கழுவுறேன்னு என்ன பண்ணிட்டு இருக்கா பாரு. ஏன் புள்ளைய தூங்க வச்சுட்டு வந்து பாத்திரம் கழுவுனா வேணாங்குதா? எதுக்கு தான் இப்படி பண்ணுறாளோ, என்னதான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களோ தெரியல அவங்க வீட்டில் இவள.
எதுக்குமா இப்ப அவளை திட்டுறீங்க? அவ என்னம்மா பண்ணா? இங்க பாருங்க, நம்ம மேலதாம்மா தப்பு. வீட்டுல ஹால்ல டிவி போட்டிருக்கோம். அவ கிச்சன்ல வேலை பார்த்தா பையன் அழுகிற சவுண்ட் எப்படிமா கேட்கும்? எதுக்கு எடுத்தாலும் அவளை திட்டாதீங்கம்மா, பாவம் எல்லா வேலையும் அவ தானம்மா பாக்குறா.
ஆமாடா வந்துருவியே, உனக்கு தான் உன் பொண்டாட்டியே ஒன்று சொல்லிடக்கூடாது, உடனே வந்து நின்றுவ.
அப்படிலாம் இல்லம்மா, நான் ஒன்றும் யாருக்கும் சப்போர்ட்லாம் பண்ணல. அவளையும் நம்ம புரிஞ்சுக்கணும்ல. பாவம் காலையில இருந்து வேலை பண்ணிட்டே இருக்காமா, புள்ளைய பாக்குறா, வீட்டு வேலை பாக்குறா, எவ்வளோ அவளுக்கும் கஷ்டமா இருக்கும்லம்மா.
ஆமாடா, நாங்களாம் பிள்ளைங்களையே பெற்று வளர்க்கல, இதை விட கொடுமை பண்ணுற மாமியார் கூட தான் இருந்துதான்டா பிள்ளைங்களை பெற்று வளர்த்தோம்.
சரிம்மா, நீங்க போய் தூங்குங்க, எனக்கு தூக்கம் வருது, நானும் போய் படுக்கிறேன்.
சரியா, போய் தூங்கு போ. சரி சரிடா தங்கம், ஏன்டா தங்கம் அழுதுகிட்டே இருக்க? இங்கே பாரு அம்மா வந்துட்டேன் பாரு, அழக்கூடாது. சரி சரி சரி, இல்லைடா எல்லாட்டு குட்டி அழக்கூடாதுடா செல்லம். சரி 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 தூங்குங்க, அம்மா வந்துட்டேன். அம்மா பக்கத்துலேயே இருக்கேனா, தம்பி அழாமல் தூங்குவியா? அச்சோ என் பிள்ளைய யார் அடித்தாங்க? யாரும் அடிக்கல, யார் அடித்தாலும் அம்மா அவங்கள திருப்பி அடிச்சிருண்டா செல்லம். சரியா, அம்மா உன்னை தாலாட்டு பாடி தூங்க வைக்கட்டுமா? ஆராரோ அரிராரோ.
இவளும் உட்காந்துட்டே தூங்கிட்டாளா? புள்ளைய மடியில படுக்க வச்சுட்டே உட்காந்துட்டே தூங்குறா பாரு. சைட்ல படுக்க வச்சுட்டு தூங்கலாம்ல, ஏன் தான் அப்படி பண்றாளோ? நல்லா தூங்குறான், பொறுமையா எடுத்து கீழே படுக்க வச்சுட்டு இவளையும் படுக்க வைக்கலாம். அப்புறம் உட்காந்துட்டே தூங்கிட்டு இருப்பா. அம்மு, அம்மு இங்க பாருடா, படுத்து தூங்குடா. அம்மு.
எனக்கு தூக்கம் வருது மாமா. ஆமாம், கொஞ்ச நேரம் உங்கள் மேலே படுத்துக்கிறேன். ம்.
பாவம் காலையில இருந்து எவ்வளோ வேலை பண்றா, கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்க மாட்டேன்றா. மத்தியானமாச்சும் கொஞ்ச நேரம் தூங்குடினா கேட்கவே மாட்டேன்றா. பையன் தூங்குறப்பயே கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல, திரும்பவும் அவன் நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்பான், நைட்டு ஃபுல்லாக எழுந்து நடந்துக்கிட்டே இருப்பா. என்ன பண்றது இவள?
மாமா மாமா.
ஏய் ஒன்றும் இல்லை அம்மு, பாரு நான் இங்கே தான்டா இருக்கேன், ஒன்றும் இல்லை, தூங்கு தூங்கு.
என் கூடவே இருங்க மாமா, என்னால் நீங்கள் இல்லாமல் இருக்கவே முடியல, என் கூடவே இருங்க
என்னாச்சு இவளுக்கு? தூக்கத்தில் எதுவும் வளர்றாளா?
மாமா.
ஒன்றும் இல்லை அம்மு, இங்கே பாரு, நான் உன் கூடவே தானே இருக்கேன், நான் எங்கேயும் போகல, நான் உன் கூடயே இருக்கேன், நீ தூங்கு.
ம்.
நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறேனோ அதை விட அதிகமாக நீ என்னை மிஸ் பண்ணுற அம்மு. எனக்கும் இப்படி தான் அம்மு இருக்கும். உன்னை விட்டு, குழந்தைய விட்டு இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நான் மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறப்பயே வேண்டான்னு சொல்லி இருந்தா இப்போ உங்கள் ரெண்டு பேர் கூடயும் டெய்லி நிம்மதியாக படுத்து தூங்கியிருப்பேன். அங்கே எப்போ பார்த்தாலும் ஒர்க் ப்ரெஷரு, டென்ஷனு. உங்களை நினச்சி தாண்டி ஆறுதல் பட்டுப்பேன். நானும் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கேன்டி செல்லம், சீக்கிரமாக கொடுத்துருவாங்க. எனக்கும் அங்கே எவ்வளோ ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் பொண்டாட்டி புள்ளன்னு பக்கத்தில் இருந்தால் அந்த ப்ரெஷர்லாம் தெரியாதுடி. ஆனால் உன்னை கூட்டிகிட்டு போகணுன்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால் அம்மா மட்டும் இங்கே தனியாக இருப்பாங்களே, அம்மாவுக்கு என்னை விட்டால் யாருமே இல்லாமோ. அதான் உங்கள் ரெண்டு பேரையும் இங்கே விட்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா உங்களை இங்கே விட்டுட்டு போகணுன்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? நீங்கள் இல்லாமல் இருக்கிறது எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தாண்டி செல்லம் இருக்கு. I love you so much Ammu. சீக்கிரமாக நான் இங்கேயே வந்துடுவேன். நாம் எல்லாரும் இங்கேயே ஒன்றா இருக்கலாம். எதுவும் ஃபீல் பண்ணாத, நான் உன் கூடவே தாண்டி இருக்கேன்.
உசுரே நீதானே நீதானே, நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே, முடிவும் கூட தானே.